Hello friends, welcome to GRP Samayal. இன்றைக்கி நம்ம பூரிக்கு சைடிஷான உருளைக்கிழங்கு மசாலாவை ஹோட்டல் பாணியில் எப்படி வீட்டிலே சுவையாக செஞ்சு அசத்தலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து ஒரு கரண்டி வச்சு மசிச்சு விட்டுக்கலாம். ரொம்ப நல்லா மசிச்சிடக்கூடாது, ஓரளவு குட்டி குட்டி பீசஸ் இருக்கணும், அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது தனியாக இருக்கட்டும். ஒரு கடாயை சூடு பண்ணிக்கலாம். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெயும் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். நான் எப்பொழுதும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருப்பேன், அதனால் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இதை லேசாக ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இது கூட ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் காரத்துக்காக 4 பச்சை மிளகாயை நீல வாக்கில் கீறி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாக்கில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை ஒரு நல்லா கலந்து விட்டுறலாம். பச்சை மிளகாயை எண்ணெயிலே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண இஞ்சி சேர்த்துக்கிறேன். இஞ்சியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நீல வாக்கில் கட் பண்ண ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இந்த மசாலாவுக்கு தேவையான திக்னஸ் கொடுக்கறதுக்காக கொஞ்சம் கடலை மாவு கரைசல் ரெடி பண்ணிக்கலாம். ஹோட்டலெல்லாம் இது கண்டிப்பாக சேர்ப்பாங்க. இப்போ சின்னதாக ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். எந்த வித கட்டியும் இல்லாமல் நல்லா அதை கரைச்சி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இந்த கடலை மாவு கரைசலை சேர்த்த உடனே நல்லா திக்காயிரும். அதனால் கூட கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனியன் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கடலை மாவு கரைசலை இது கூட சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், கலந்து விட்டு அடுத்த நிமிஷமே தண்ணி காணாமல் போயிருச்சு. இப்போது கடலை மாவோட பச்சை வாசனை போகிறதுக்காக கூடுதலாக கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் சிம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விட்டுறலாம்.
கடலை மாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டாச்சு. இப்போ இது கூட வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். நல்லா ஒருக்க கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா ட்ரை ஆயிடுச்சு, அதனால் கூடுதலாக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே 3 to 5 நிமிஷம் வரைக்கும் மிதமான தீயில கொதிக்க விட்டுக்கலாம். 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டாச்சு. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சம் கருவேப்பிலை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஹோட்டல் சுவையில் சுவையான பூரி கிழங்கு மசாலா ரெடி.